இந்த காட்டில் இருக்க நதியில தண்ணி போகும்போது இந்த பொண்ணு அங்கே இருக்க மீனை எடுத்துன்னு போய் ஒரு பாட்டிலில் வைக்கிறா. அந்த பக்கமாக ஒருத்தன் பைக்கில் வரும்போது அவனுக்கு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. இவனும் அந்த பைக்கை ஆஃப் பண்ணிட்டு ஃபோன் எடுத்து பேசுகிறான். இவன் பேசி முடிச்சுட்டு பைக் ஆன் பண்ணும்போது அந்த பைக் ஆன் ஆகவே இல்லை. இவனும் அங்கே பக்கத்தில் சத்தம் கேட்குதுன்னு காட்டுக்குள்ளே போய் பார்க்குறான். அங்கே போய் பார்க்கும்போது இந்த பொண்ணு மீன் பிடிச்சிட்டு இருக்கா. இவனும் அந்த பொண்ணுக்கு தெரியாமல் ஓரமாக நின்று பார்க்குறான். இவன் மீன் பிடிச்சதுக்கப்புறம் அங்கே மேலே பார்க்கும்போது இவன் இருக்கிறத பார்த்துறா. இந்த பொண்ணு அங்கேருந்து போகும்போது இவனும் அங்கே குறுக்க வந்து நிற்கிறான். இந்த பொண்ணு வழிவிட சொன்னதுக்கு அப்புறமா இவன் அங்கேருந்து போகாமல் அந்த பொண்ணுகிட்ட பேச பார்க்குறான். இந்த பொண்ணு அவனை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து போறா. இவன் கீழே விழுந்ததுனால இவனோட காலில் அடிப்படுது. இவனுக்கு உதவி பண்ணணும்னு இந்த பொண்ணு நினைக்கிறா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இவனோட காலை சரி பண்றா. இவனும் அந்த பொண்ணுகிட்ட எதுக்காக இப்படி மீன் வளர்க்குறேன்னு சொல்லி கேட்குறான். இவளும் இதே மாதிரி நிறைய மீன் எடுத்துன்னு வந்து வச்சுப்பேன்னு சொல்றா. இவனும் அதை கேட்கும்போது இந்த பொண்ணு ஒரே ஒரு மீன் மட்டும் இன்னும் கிடைக்கலன்னு சொல்றா. இவனும் அது என்ன மீன்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் இந்த பொண்ணு கோல்டு ஃபிஷ் வேணும்னு சொல்றா. இவன்கிட்ட அந்த மீன் இருக்கிறதுனால அந்த பொண்ணுக்கு தரேன்னு சொல்றான். இவன் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு அங்கேருந்து போகணும்னு நினைக்கிறான். இவன் அங்கேருந்து போகிறதுக்குள்ள அந்த பொண்ணு இவனை மீனா மாற்றி ஒரு பவுலில் போட்டுடுறா.